Hi hello everyone, welcome to the one life one voice. நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஜியான் சிட்டியில் இருந்துட்டு ஒரு பொண்ணை காப்பாற்றி வரும்போது இவளையும் அந்த கிணத்துக்குள்ளே தூக்கி போட பார்த்தாங்க. அப்படி தூக்கி போடும்போது அது ஹீரோவுக்கு தெரிஞ்சு அங்கேருந்து அப்படியே ஒரு சூரியன் மாதிரி அவன் கிரியேட் ஆகி இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அப்படியே ஹீரோயினை காப்பாற்றுறான். அவன் சக்தியை வச்சு காப்பாற்றி மேலே தூக்குறான். அவன் கையில் வந்து நிற்க வைக்கிறான். அந்த அளவுக்கு பெருசாக நம்ம ஹீரோ உருமாறி நின்றுக்கிட்டு அங்கே இருக்கிற பிளாக் லேடி என்ன கேட்குதுன்னா, நீ யார் அப்படின்னு கேட்கும்போது என்னோட பேரை கேட்க கூட ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவ ஒரு 20 பேர்த்த அமைச்சு விட்றா. அந்த 20 பேர்த்தையும் கண்ணை திறந்தே பஸ்பமாக்கி விட்றான் நம்ம ஆளு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த கிணத்தை பொழந்து எடுத்துன்னு அங்கே இருக்கிற அந்த கெட்ட ஆவிகள் எல்லாமே, அதில் இருக்க கெட்ட ஆவிகள் எல்லாமே அங்கே இருக்கிற மக்கள் எல்லா மேலேயும் பரவுது. அப்போவே பிளாக் லேடிக்கு தெரிஞ்சு போச்சு, இது ரொம்ப தீய சக்தி, நம்மளால சமாளிக்க முடியாதுன்ட்டு வட்டா மாமே அப்படின்னு டுர்ருன்னு ஜூட்டு விட்டுருது. அதுக்கப்புறம் ஹீரோயின் கண் முழிச்சு பார்க்குறா, இங்கே என்ன நிலநடுக்கமாக நடந்தது, சரி சரி எப்படியோ என்ன நீ காப்பாத்திட்ட, ஆனால் மறுபடியும் மறுபடியும் வந்து என்னை தொல்லை பண்ணுறியே, இதெல்லாம் நியாயமாங்கும்போது எங்க பார் மறுபடியும் சொல்கிறேன், நீ எனக்கானவ, இனிமேல் நீ என்ன பண்ணாலும் எங்கே போனாலும் நான் வந்துக்கிட்டே இருப்பேன். உன்னோட மூச்சு காத்து, உன்னோட இதயம், உன்னோட இதய துடிப்பு, உன்னோட உடம்பு எல்லாமே எனக்கு சொந்தம் அப்படின்னு இவன் வந்துட்டு வேற ஆங்கிளில் சொல்கிறான். ஆனால் நம்ம ஹீரோயின் பைப்பில் என்ன புரிஞ்சுக்குதுன்னா, ஓஹோ இவன் ரொம்ப நாளாக ஜெயிலில் அடப்பட்டு கிடந்தான்ல, அதனால நம்ம பச்சக்குன்னு கிஸ் கொடுத்தோன்னே அவனுக்கு பொச்சக்குன்னு லவ் வந்துடுச்சு, அதனால தான் இப்படி வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் நம்மளே வேற ஒருத்தங்களை லவ் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நைஸாக நவுந்து போதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. எங்கே போனாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவ குட்டு குட்டுன்னு ஓடிடுறா. ஆனால் போகும்போது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வாங்கின அந்த மாத்திரையை விட்டுட்டு போயிடுறா. அந்த ஜூலி பிளைட்டை வாங்கின மாத்திரையை அதுல இருந்தா தானே இம்மார்டல் எக்ஸாமில் போயிட்டு அவ ஜெயிக்க முடியும். அதை விட்டு போயிடுறா. அதை எடுத்து பார்த்த உடனே இந்த பயப்பக்கி இதுக்கு தான் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்குதா அப்படின்ட்டு ஹீரோ டென்ஷன் ஆகுறான். அங்கே கட் பண்ணி இந்த இடத்த காட்டினா பிளாக் லேடி வந்துட்டு அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கிணறு உடஞ்சதுல இருந்துட்டு அதுல இருந்த ஆவிகள்லாம் அங்க இருக்கிற மக்கள் மேலே வாழ்ந்து அவளை அட்டாக் பண்ண பார்க்கும்போது எல்லாத்தையும் வெட்டி கொன்னுட்டு இருக்கா. அங்கே அந்த மாஸ்க் போட்ட ஒரு ஆள் வந்துட்டு அவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி மேலே பறக்க விட்டு அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற கெட்ட ஆவியை அவன் கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ சரியான முறை முறைச்சு பார்க்குறான் பிளாக் லேடியை. என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்துட்டு ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டேன், இந்த மாதிரி அந்த புக்கை வந்துட்டு அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போயிட்டா அப்படிங்கும்போது நான் பண்ணிட்டு இருக்க பிளானுக்கு அந்த புக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். நான் உன்னை கொல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் மறுபடியும் அந்த புக்கை நீ எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக தான் அப்படின்ட்டு அவளை மிரட்டிட்டு போகிறான் இவனோட ஹெட்டு.
ஆக மொத்தத்தில் ஹீரோயினுக்கு ரெண்டு சைடும் ஆப்பு ரெடியாக இருக்கு. ஹீரோ வந்துட்டு அவன் தளபதியோட போயிட்டு மெமரி லாஸ் ரிவர் அப்படிங்கிற ஒரு ரிவரில் போயிட்டு இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ உடனே அழுவ ஆரம்பிக்கிறான். என்ன நீங்கள் அழுவுறீங்களா அப்படிங்கும்போது இதெல்லாம் அவ பண்ணுற வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிறப்ப அங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோயினை பார்த்தா அவளோட ஃப்ரெண்ட்ஸோட மத்தியில் உட்காந்து புலம்பி புலம்பி அழுதுட்டு இருக்கா. இனிமேல் என்னால் இம்மார்டல் எக்ஸாம் நான் பாஸ் பண்ண முடியாது, நான் எதுக்காக போனனோ அந்த மாத்திரை அங்கே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன், அதுவும் உங்ககிட்ட இருந்து ஆட்டையை போட்டேன், அந்த கல்லேருந்து வாங்கின விஷயம் தானே, இப்படி மிஸ் பண்ணிட்டு வந்திருப்பானே அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது எனக்கு தெரியும் இவ தான் அப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அங்கே கடுப்பாயிட்டு இருக்க நேரம் இவளுக்கா ஃபீலிங்காக போகுது. நம்ம வேற சாச்சுவன்ட்ட வேற சவால்லாம் விட்டவன், கண்டிப்பாக நான் வின் பண்ணி உன்னை வந்து நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் விட்டமே, இப்போ இப்படி போயிட்டு இருக்கமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுது அடுத்த நாள் காலைல எழுந்திரிக்கும் போது நான் வேக்க பார்க்கவே கூடாது, மறுபடியும் அந்த சிட்டிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவ கிளம்ப ரெடியாகிறா. அதே நேரம் ஹீரோ என்ன பண்ணுறான்னா இவளை இப்படியே விட்டால் நமக்கு சங்கு ஊதிடுவா அப்படின்னு அவன் வந்துட்டு இம்மார்டல் வேர்டுக்குள்ளே யார் கண்ணுக்கும் தெரியாமல் அந்த கேட்டெல்லாம் கடந்து உள்ளே வந்து ஹீரோயின் அப்படியே போகலன்னு வரும்போது இவன் முன்னாடி வந்து நிற்கிறான். டேய் டேய் நீ இங்கே என்னடா பண்ணுற, நீ தீய ஆவி, நான் உன் கூட சகவாசம் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சா இங்கே என்ன போட்டு தள்ளிடுவாங்க, நீ என்ன எங்கே பண்ணுற, நான் தான் உன்கிட்ட சொன்னல நீ எங்கே இருந்தாலும் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவன் வார்த்தையை விட பயபுள்ள மறுபடியும் என்ன நினச்சிக்குது, இவன் நம்ம மேலே லவ்வில் விழுந்துட்டான் அதனால தான் நம்மளை தேடி தேடி வரான் அப்படிங்கிற மாதிரி அந்த பயபுள்ள நினச்சிக்குது. அப்போ ஜிலான் சீல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீல் என்கிட்ட இருக்குது, அதை ரிமூவ் பண்ணி விடுங்கிறப்ப ஐயோ அந்த கிளானை பற்றி நான் கேள்விதான் பட்டிருக்கேன், அதெல்லாம் எனக்கு எடுக்க தெரியாது, நான் அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டும் கிடையாதுங்கிறப்ப நான் உள்ள அப்போ உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது டே வராதடா வராத அப்படின்னு பிடிச்சி தள்ளுறா. ஆனால் அவன் தள்ளுற தள்ளிக்கு இவ 10 அடி பின்னாடி போறா. இப்படிலாம் பண்ணாதங்கும்போது இன்னொரு டைம் இப்படி பண்ண நான் உண்மையிலே உன்னை ஹர்ட் பண்ண மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் உள்ளே போகிறப்ப டே டே நில்றா அப்படின்ட்டு என்னை நீ ஹர்ட் பண்ண, இது எந்த இடம் தெரியுமா, இம்மார்டல் வேர்ல்டு, இங்கே இருக்கிற காவலாளிகள்லாம் வந்து உன்னை நசிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன மீனிங்கில் நான் உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறான்னா உன்னை ஹர்ட் பண்ணால் நானும் ஹர்ட் ஆகும் அப்படிங்கிற மீனிங்கில் சரி நான் உன்னை இனிமேல் ஹர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். பயபுல என்ன புரிஞ்சுக்குது, நம்ம மிரட்டு மிரட்டுல பயந்துட்டான் போல அப்படிங்கிற மாதிரி. நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த சீலை என்னால் தான் எடுக்க முடியாது, நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் முடியாது, அந்த கிளானை சேர்ந்தவங்க தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இலையை வந்துட்டு இவன் பார்த்துறான். யாரோட இலைனா இம்மார்டல் லேடி இவனை லாக் பண்ணாங்கல்ல அவங்களோட டெஸ்டினி புக்கை பார்த்துறான். பார்த்த உடனே அதை எடுத்து படிக்கலான்னு பார்க்கும்போது டே அதை நீ படிக்கக்கூடாதா படிக்கக்கூடாதா, அதை நான் மட்டும்தான்டா படிக்கணும் அப்படின்ட்டு ஹீரோயினும் சேர்ந்து சண்டை போடுறாங்க. உடனே ஒரு சொடக்க போட்டு அவளை வெளியில் தூக்கி போட்டுட்டு அதை எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அது அந்த இம்மார்டல் லேடியோட அந்த டெஸ்டினி புக் அப்படிங்கிறது. சரி அவள் இறக்கல அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ அவளோட ஸ்பிரிட் இங்கே தான் இருக்கும். அந்த ஸ்பிரிட் எங்கே இருக்குது அப்படின்னு நான் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா என்னோட வீரர்களை அந்த சீல்லேருந்து நான் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு அவன் அந்த இலையை மறுபடியும் படிக்க போகிறான். அப்படி படிக்க போகும்போது ஹீரோயின் திடு திடுன்னு வெளியிலேருந்து ஓடி வந்துட்டு அவ சக்தியை பயன்படுத்தி நீ இதை படிக்கக்கூடாதுங்கிறா, இவன் நான் படிச்சே தீருவான் அப்படின்ட்டு இவனோட சக்தியை பயன்படுத்துகிறான். அப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டி போட்டு பவரை யூஸ் பண்ணதில் அந்த இலை டேமேஜ் ஆகி போச்சு. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேத்துக்குமே யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. அங்கே கட் பண்ணி நம்ம சாச்சுவானை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு சாச்சுவானை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பாள். அப்போ அவளோட பூக்கூடையில இருந்துட்டு ஒரு பூவை எடுத்துகிட்டு போயிருப்பாள். பரவாயில்ல, என்னடா ஆர்பிட் செடியை தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டிருப்பா. அந்த செடியை வச்சு எதையோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ ஒரு பணியாள் வந்துட்டு, நீங்கள் இப்போல்லாம் ஏதோ ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்குறம்போது, இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி போய் யோசிச்சு பார்க்குறான். என்னன்னா இவனை யாரோ பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த வெட்டுக்காயத்தோட அவன் தட்டு தடுமாறி வந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே வந்து ஹீரோயின் தான் ஏதோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்க மாதிரி அவன் ஏதோ திங்க் பண்ணி பார்க்குறான். ஆக மொத்தத்தில் ஹீரோயின் மேலேயும் இவனுக்கு லைட்டாக லவ் இருக்குது, பழைய புள்ள வெளி காட்டிக்கலை. அப்போ அங்கேருந்து வந்தவங்க எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டோம், யாராலையும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அப்போ ஹீரோயின் இருக்கிற இடத்த செக் பண்ணீங்களான்னு கேட்குறான். இல்லை அங்கே மட்டும் செக் பண்ணல, எதுக்கு அப்படிங்கிறப்ப அது ரொம்ப தூரத்தில் இருக்குன்னு சொல்லும்போது நான் மறுபடியும் போய் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு அவன் சொல்கிறப்ப, இல்லை நானே போய் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு சாச்சுவான் அங்கேருந்து ஹீரோயினுக்காக தான் அவள் சேஃபாக இருக்கான்னு பார்க்க தான் அங்கே கிளம்புறான். அதே நேரம் அங்கே பார்த்தா ஹீரோயினை ஏரில் பறக்க விட்டு, இங்கே பாரு இந்த ஜியான்சிலையும் உடைக்க முடியாதுன்னுட்ட, இப்போ நான் படிக்க இருந்த இலையும் நீ டேமேஜ் பண்ணிட்ட, இப்போது உன்னால் இந்த இலையை சரி பண்ண முடியுமா முடியாதா? ஐயோ அது என்னால் முடியும், ஆனால் அதை பண்ணக்கூடாதுன்னு என் மாஸ்டர் சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிறப்ப அவன் ஏரில் பறக்க விட்டு பறக்க விட்டு அவளை விளையாட்டு காட்டிகிட்டு இருக்கான். இப்போ அந்த இலையை எனக்கு நீ சரி பண்ணி கொடுக்குற அப்படிங்கும்போது வெளியில இருந்து யாரோ வந்து பெல் அடிக்கிறாங்க. யாரும் இல்லை, நம்ம சாச்சுவன் தான். இப்படி ஒரு விஷயத்தை தானே ஹீரோயின் எதிர்பார்த்துட்டு இருக்கா. சாச்சுவான் உள்ள வந்தோடனே அந்த பீச் செடி புல் செடி இருக்குல்ல ஹீரோயினோட ஃப்ரெண்டு, அது போய் தான் இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை இந்த மாதிரி தப்பிச்சிட்டாங்க ரெண்டு பேர், அவங்க இங்கே எதுவும் வந்து பிரச்சனை பண்ணாங்களா இல்லை வேற யாராவது வந்தாங்களாங்கிறப்ப, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இந்த இடம் சேஃபாக தான் இருக்குது அப்படிங்கிறப்ப லைட்டாக அந்த பூச்செடிக்காரி நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லும்போது, ஆ அவள் நல்லா தான் இருக்கா, அவள் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கா, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தா அப்படிங்கும்போது, ஓ எதுக்காக? இல்லை அந்த இம்மார்டல் எக்ஸாமில் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு அவள் தீவிரமாக படிச்சிட்டு இருக்கா, நீங்கள் வேணால் அவளை பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் படிக்கணும்னா படிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். அங்கே போய் பார்த்தா நம்ம ஹீரோ தான் ஹீரோயின் கழுத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய மிரட்டி அனுப்பிச்சு இந்த மாதிரி பேசி அனுப்பிச்சி வைக்க சொன்னான் போல. ஹீரோயின் கதறு கதர்னு கதறா. இப்படி ஒரு வாய்ப்பு என் லைஃப்பில் கிடைக்குமே கிடைக்காது தெரியுமா, அவரே என்னை தேடி வந்திருக்காரு, அதுவும் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு அன்லக்கியாகவே போயிட்டு இருக்குது, நான் அசி சிட்டியில் வாங்கின அந்த மாத்திரையும் தொலைச்சிட்டேன், அது மட்டும் இல்லாமல் டெஸ்டினி புக்கை வேற கொளுத்திட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. இங்கே பார்த்தா இவ அழுவ அழுவ அங்கே ஹீரோவுக்கும் அழுக வருது. இவ புரிஞ்சிக்காம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு இவ்வளோ பிரச்சனையாக முடியுதே அப்படின்னு செம்ம கடுப்பில் அவன் அந்தாண்ட போய் அழுதுட்டு உடனே அந்த மாத்திரையை எடுத்து காமிச்சு, இதுதானே கேட்ட, இதுதானே உனக்கு வேணுங்கும்போது, ஐ இதுதான் எனக்கு வேணும், அங்கே பாரு, எனக்கு நீ அந்த புக்கை சரி பண்ணி கொடுத்தீன்னா உனக்கு நான் இதை தரேன், உன்னால் அதை சரி பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது, ஆ சரி பண்ணுவேன் அப்படின்ட்டு போயிட்டு அவள் எவ்வளவோ ட்ரை பண்ணுறா. நீ உண்மையிலேயே இந்த டெஸ்டினி புக் வேர்ல்டோட சிஷ்யே தானா, அவங்களோட சிஷ்யே தானாங்கும்போது, ஆ நான் சிஷ்யே தான், நான் எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்கேன், இது மட்டும் சரி பண்ண முடியவே முடியல, பொய் சொல்லாத. டேய் சத்தியமாக உண்மைடா, நான் இன்னைக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டேனா, அது இல்லாமல் அங்கே வேற பிரச்சனையாச்சா, நான் தூங்கி எழுந்தா அடுத்த நாள் காலையில் எனக்கு பவர் பளச்சுன்னு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஃப்ளவர் செடி ஆர்கிட் செடி தானே, அதனால எனக்கு பவர் கொஞ்சம் கம்மி தான், ரீஸ்டோர் ஆகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்போ நீ தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும், அப்போ நான் எங்கே தங்குறது அப்படிங்கிறப்ப, எது நீ தங்குறதா, இங்கே நீ வெளியில் எங்கேயாவது தங்கி அங்கேருந்து யாராவது உன்னை பார்த்து அதுக்கப்புறம் நான் உன்னைக்கு என்னையும் மாட்ட வச்சு இது தேவையா இது? ஆஹா நீ சொல்கிறது கரெக்டு தான், அப்போ இங்கே தங்கிடுற. இது இங்கே வா. ஆமாம் நான் தான் சொன்னேன்ல, நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன், நீ எனக்கு வேணும் அப்படின்ட்டு. இவன் மறுபடியும் இவன் லவ் ஃபீல்டில் சொல்கிறதா நினச்சிட்டு இருக்கிறா. ஆஹா அதெல்லாம் இங்கே இடமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா இவன் இங்கே தங்குறதா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஒரு பெரிய இடத்த காட்டுறேன் அப்படின்னு ஒரு இடத்த கொண்டு காமிக்கிறா. அது வந்துட்டு அவங்க மாஸ்டரோட இடமா, அதுவே அவனுக்கு சின்னதாக தான் தெரியுது. என்ன இவ்வளோ பெரிய சின்னதாக இருக்குது, இங்கே இருக்கிறதுலேயே இந்த இடம் தான் பெரிய இடம், இவர் பெரிய ராஜா அரண்மனை கட்டி வாழ்ந்துருக்காரு, இது சின்ன இடங்கிறாரு, ஒழுங்கா இங்கேயே தூங்கு, நான் கீழே போய் இப்போ தூங்குறேன் அப்படிங்கும்போது, இது கீழே போய் தூங்குறியா? ஆமாம் நீ எப்போவுமே என் கண் பார்வையிலேயே இருக்கணுங்களே. என்னடா சொல்ல வர நீ, என்ன சொல்ல வர, அதெல்லாம் முடியவே முடியாது, நீ இங்கேயே தூங்கு அப்படின்னு அவ கீழே போனா டபுக்குன்னு அங்கே வந்து அவளோட பெட்டில் படுத்திருக்கான். டேய் டேய் நீ பண்ணுறதெல்லாம் நியாயமே கிடையாது, நீ ரொம்ப வருஷமாக ஜெயிலில் இருந்துட்டு என்ன இருந்தாலும் நீ பொண்ணுங்களே பார்க்காதவனா இருந்திருப்ப போல, அதனால இப்போ வந்துட்டு நீ இப்படி நடந்துட்டு இருக்க. நான் உன்கிட்ட தெளிவாக சொல்கிறேன், உனக்கு எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் உன் பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட பிரச்சனையே நீ தான்டா, உன்னை பார்த்தலேருந்து அன்லக்கியாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன், என்னோட முதல் பிரச்சனையே நீ தான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே முறைச்சி சொல்லிட்டு இருக்கிறா. சரி போ நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோடனே வேற வழி இல்லாமல் இவன் வேற இருக்கானே அப்படின்ட்டு புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருக்கிறா, எப்படியா சரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவளுக்கு தூக்கம் வர அதே ஃபீலு இவனுக்கும் தூக்கம் வருது. அதுக்கப்புறம் நைஸாக டேய் டேய் உனக்கு புக்கு சரி பண்ணி கொடுக்கணுன்னா நான் முதல்ல நல்லா தூங்கணும்டா, அப்போ தான்டா சரி பண்ணி கொடுக்க முடியும், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு என்ன இருந்தாலும் நான் ஒரு பொண்ணு, செடி தான் இருந்தாலும் நான் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ பயபோல ரொம்ப நல்லவனாக இருப்பான் போல, சரி படுத்து தூங்கு அப்படின்ட்டு பயபோல மேலே போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே அவன் தூங்கிட்டு இருக்கா ஹீரோயின். அந்த நேரத்தில் அந்த இம்மார்டல் வீரர்கள்லாம் வந்துட்டு ஹீரோயினை கட்டி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போனது மட்டும் இல்லை, பக்கத்தில் பார்த்தா நம்ம ஹீரோவையும் கட்டி போட்டு கழுத்தில் கத்தி வச்சிருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். சாரி ஃபார் the delay, கொஞ்சம் வீடியோ போட முடியல, பர்டிகுலரான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டேன். ராஜு ப்ரோ ரொம்ப ரொம்ப thanks bro, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் Rajalakshmi Radhika sister, Dhanalakshmi sister, Kumar bro, நீங்கள் ட்ராமா நேம் கேட்டிருந்தீங்க, அது கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் நான் என்ன மோட்டிவாக வீடியோ போட முடியும். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.